இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். ஆமென். நம்ம ஊழியத்தில் நடக்கும், நம்ம சரீரத்தில் நடக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம குடும்பத்தார் சரீரத்தில் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நடக்கணும். அதான் தேவ சித்தம். அப்போ அது நடக்கணும், நடக்கும், நான் நம்புகிறேன். ஆமென். ஆமாம், ரட்சிக்கப்படாதவர்களுக்கு தான் மருத்துவமனை தேவை. ரட்சிக்கப்பட்ட நமக்கோ அது தேவையே கிடையாதுன்னு சொல்ல மாட்டேன். தேவை, மருத்துவமனை தேவை அப்படின்னா 100% தேவை இல்லை தான், சரிங்களா? ஆமீன். ஆனால் விசுவாசம் எல்லாரிடத்துலையும் இருக்கிறது இல்லை. அந்த நேரத்துக்கு மெடிசன் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. நான் என்றைக்குமே மருத்துவத்துக்கு எதிரானவன் அல்ல, மருத்துவத்தை ரொம்ப நேசிக்கிறவன். ஏன் அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதியிலேருந்து கிறிஸ்தவர்கள் இன்றைக்கும் நிலச்சி நிற்கிறது. கிறிஸ்தவர்கள்னாலே நல்லவங்க, அவங்க இந்த நாட்டுக்கு நிறைய நன்மைகள் செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதில் முக்கிய பங்கு ஆற்றுவது முதலாவது பள்ளி நிறுவனங்கள், அடுத்து மருத்துவமனை. இந்த ரெண்டும் தான் கிறிஸ்தவர்கள் சபையை சேர்ந்தவங்க, கிறிஸ்தவ ஊழியக்காரங்க இதை ஸ்தாபித்தாங்க. ஸ்கூல் கட்டி கொடுத்தாங்க, நிறைய நிறைய ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்தாங்க, ஃப்ரீ சர்வீஸ் பண்ணாங்க, மெடிக்கல். அதெல்லாம் தான் கிறிஸ்தவர்கள்னாலே அன்பானவர்கள், கிறிஸ்தவர்கள்னாலே தேவனுடைய பிள்ளைகள்ங்கிற அங்கீகாரமும் அடையாளமும் இன்னும் பெருகிச்சு. இன்ன வரைக்கும் அசைக்க முடியாது சார், இல்லைன்னா காலி பண்ணியிருப்பாங்க எப்போ. ஆம் ஆம். இன்றைக்கும் பாருங்கள், கிறிஸ்தவத்தை குறித்து யாராவது எதிர்த்து தப்பு தப்பாக பேசுனா 4 பேர் எந்திரிச்சு நிற்பாங்க. அவங்களால தான் நம்ம படிச்சிட்ருக்குறோம், அவங்களால தான் நாகரிகம் வந்துச்சு, அவங்களால தான் இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம். எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை கல்விக்கூடங்கள் கட்டுனாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா சமூக ஆர்வலர்கள். காரணம் என்னென்னா இதுதான். அதனால் மருத்துவம் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா, ஆமாம், மதர் தெரசா மருத்துவம் கொடுத்தாங்க, அன்பு இல்லாமையா? அன்புனால தான் கொடுத்தாங்க. அவங்களால முடிஞ்சதை அவங்க செய்கிறாங்க. அவங்களால ஹீல் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வல்லமை இல்லை, அதனால அவங்க ஆமாம் இப்படி செய்கிறாங்க, சரிங்களா? அதனால் மருத்துவம் தேவையான தேவை, அவசியமானா கிடையாது, கட்டாயம் அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. தேவை, விசுவாசம் இல்லைன்னா போய்க்கிடலாம். அதனால் இங்கே எந்த ஒன்று நம்ம ஊழியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெடிசன் எடுக்கக்கூடாது, ஆஸ்பத்திரி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையவே கிடையாது. நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களை மருத்துவமனைக்கே போகாத அளவுக்கு வாழ வைப்பாருன்றேன். போகமாட்டேன் போகமாட்டேன் இல்லை, போக விட மாட்டாருன்றேன். இதை யாராலும் தடுக்க முடியுமா? நீங்கள் மருத்துவமனைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாதானுங்க தப்பு. போக விட மாட்டார் கர்த்தர், அது தப்பா? கிடையவே கிடையாது. ஒருத்தரும் கேள்வி கேட்க முடியாது. நான் நம்புகிறேன் உங்களை போக விட மாட்டார். அவர் சுகமாய் பலமாய் ஆரோக்கியமாக உங்களை நடத்துவார். ஆமே. அதனால் நான் அப்படியே உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். அதனால் உபதேசத்தை சரியாக புரிஞ்சுக்கிடணும். மாத்திரை எடுக்காமல் மருந்து எடுக்காமல். பாருங்கள், எனக்கு பல்லு பிரச்சனை, நல்லா ஜோமனி பார்த்தேன், நடக்கலை.
சரிங்களா? என்ன பண்ணேன், நேராக போய் ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் வந்தேன். சரிங்களா? ஹாஸ்பிட்டல் போகலையா? சரி, ஹாஸ்பிட்டலே போகக்கூடாதுன்னா நம்ம சகோதரிமார்கள் பிரசவத்துக்கு எங்கே கொண்டு போகிறாங்க? எல்லோரும் வீட்டிலேயே வச்சு பெற்று எடுத்துறாங்களா? மருத்துவமனைக்கு போகலை, சுகப்பிரசவம் தான், மருத்துவமனை தான் நடக்குது. அங்கே ஒரு டாக்டர் தேவை தானே. இதை புரிஞ்சுக்கிடணும். அதனால் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் மருத்துவமே தேவையில்லை, ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம். அடுத்து வந்த கூட்டம் எப்படின்னா, ஆஸ்பத்திரிக்கு எதுக்கெடுத்தாலும் ஆஸ்பத்திரி, எதுக்கெடுத்தாலும் ஆஸ்பத்திரி, ஆஸ்பத்திரி தான் எல்லாம், ஆமாம் மருத்துவர்கள் தான் கடவுள் அப்படின்ட்டு ஆக்கிட்டாங்க. எதுக்கெடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் லேசாக இருமல் வந்தாலும் விசுவாசம் கிடையாது, ஜெபம் பண்ணுறது கிடையாது, தேவனை விடுவிப்பாருங்கிற நம்பிக்கை கிடையாது. உடனே எதுக்கெடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் இப்படி போய் பழகிட்டாங்க. இந்த ரெண்டுமே தப்பு. எந்த ஒரு வியாதி வந்தாலும் எந்த ஒரு பலவீனம் வந்தாலும் நம்ம ஜெபம் பண்ணணும். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜெபம் வந்ததுன்னா நம்மளும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். தேவன் கண்டிப்பாக விடுதலை ஆக்குவார், விசுவாசிப்போம். விடுதலை ஆக்கலை அப்படின்னா மருத்துவமனைக்கு போகிற தப்பே கிடையாது. இந்த மனநிலையில் வளரணும். தேவனால் சுகமளிக்க முடியுங்கிறத கிறிஸ்தவன் நம்ப மாட்டேங்க சார். ஏன்னா அப்படி சொல்லி கொடுக்கல. டக்குன்னு ஆஸ்பத்திரி தான் நமக்கு ஞாபகம் வருது, ஆண்டவர் ஞாபகம் வர மாட்டேன்றார். அதான் தப்புன்றேன். அந்த மனநிலைக்கு வரவே கூடாது. எந்த ஒரு பலவீனம் வந்தாலும் ஏசப்பா தான் ஃபஸ்ட்டு நமக்கு. கிறிஸ்தவர்களுக்கு நான் பேசுகிறேன். நிறையவர்கள் கிறிஸ்தவர்களானே டவுட்டு. ஏன்னா அவங்க தேவனை ஆராதிக்கிறதும் கிடையாது, தேவனை துதிக்கிறதும் கிடையாது. அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரூல்ஸ் பேசுவாங்க. சில படித்த மேதாவிகள் பேசுவாங்க பாருங்க, அது போனால் சரியாயிருமா, இப்படி இருந்தால் சரியாயிருமா அப்படின்னு. அவங்க அப்படித்தான். ஏன்னா அவங்களுக்கு தேவன் யாரும் தெரியாது, தேவனை ஆராதிக்கிறது கிடையாது, துதிக்கிறது கிடையாது. அவங்க அப்படி தான் பேசுவாங்க. தொட்டதுக்கெல்லாம் மெடிசன் லிஸ்ட்டு போட்டு பேசுவாங்க.